Assalamu alaikum everyone, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளுக்கு அப்புறம் கலெக்ஷன்ஸ், ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கேன். அதுவும் பட்டு மாதிரி, அது மட்டும் இல்லாமல் காப்பர் ஜெரி மாதிரியே வர்ற ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸுங்க. இது வந்து எக்ஸாக்டாக என்ன கிளாத்துன்னு தெரில, ஆனால் லுக் வைஸ் பார்க்கும்போது நமக்கு பட்டு மாதிரியே இருக்கும். ரேட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மி தாங்க. ஸோ இதோட ரேட் என்ன அப்படின்ற எல்லாத்தையுமே வந்து ஃபுல் டீட்டெயிலாக அந்த வீடியோவில் நான் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். ஸோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் பை பண்ணுங்கள். ஸோ இந்த சாரியை பாருங்களேன், கலர் எல்லாம் எப்படி இருக்குது, சூப்பராக இருக்கா? ஸோ இது வந்து உங்களுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக காட்டுது. ஏன்னா வந்து இது கொஞ்சம் கான்ட்ராஸ்ட் மாதிரி இருக்கும் இந்த கலர் பார்க்குறதுக்கு. ஃபோட்டோவில் வந்து உங்களுக்கு எக்ஸாக்டாக நான் கொடுக்குறேன். பட் இருந்தாலும் இப்போதைக்கு இந்த மாடல் எப்படி இருக்குது அப்படின்றத மட்டும் ஃபுல்லாக பாருங்கள். இது பார்க்குறதுக்கு ஃபுல்லாக வந்து உங்களுக்கு காப்பர் மாதிரியே தான் இருக்குது. நான் இதை நான் பிரித்து பார்த்தேன், காப்பர் மிக்சட் மாதிரி டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. இது வந்து பேக் சைடுங்க, ஃப்ரண்ட் சைடு இப்படி வரும். ஓகேங்களா? இதில் வந்து அந்த குஞ்சம் மாதிரிலாம் வச்சு சூப்பராக கொடுத்துருக்காங்க, நல்லா இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முகப்பு பகுதி. ஓகேங்களா? இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முகப்பு கலர் பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு ஒய்லெட் மாதிரி வரும். அதாவது டார்க்கான ஒய்லெட் மாதிரி வரும். கொஞ்சம் இந்த வீடியோவில் பார்க்குறதுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தெரியுது. ஏன்னா வந்து இந்த நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் கான்ட்ராஸ்ட் மாதிரி இருக்குது. ஸோ அதனாலே வந்துட்டு கலர் வந்து அக்யூரேட்டாக காமிக்க முடியல. ஃபோட்டோ வந்து பக்காவாக வரும். ஏன் அப்படின்னா அதில் கலர் அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாமே பண்ணுவோம். ஸோ இதில் வந்து கலர்ஸ் மட்டும் பாருங்கள். இதோட ரேட் எல்லாமே பார்த்தீங்கன்னா சிங்கிள் சாரியாக எடுக்கிறீங்கன்னா, ஒரு சாரி இந்த மாதிரிலாம் எடுக்கும்போது உங்களுக்கு ஒன்றும் சரிங்க, இதோட எக்ஸாக்ட் கலர் நான் உங்களுக்கு இதிலே காட்டுறேன். ஸோ இந்த மாதிரி டார்க்காக வரும். ஓகேங்களா? ஆனால் வந்து இது கொஞ்சம் ஒரு மாதிரி பிரைட்டாக காட்டுது. சிங்கிள் சாரி வந்து உங்களுக்கு அறநூற்றி எழுபது இந்த மாதிரி வரும். ஹோல்சேலாக எடுக்கிறீங்கன்னா ஒரு அஞ்சுக்கு மேலே எடுக்கிறீங்கனாலும் உங்களுக்கு ஐம்பது ரூபாய்க்கு கீழே தான் வரும். பத்து இந்த மாதிரிலாம் எடுக்கிறீங்கன்னா டெஃபினெட்லி இன்னும் ரேட்டு கம்மியாகும். ஓகேங்களா? ஐநூற்றி எண்பத்தஞ்சு இந்த மாதிரியான ரேட்டில் வரும். அதாவது ஒரு பத்து இந்த மாதிரிலாம் எடுக்கிறீங்க அப்படின்னா நல்ல ரேட்டு தாங்க. இதில் வந்து நிறைய பிராண்டடும் இருக்குது. எல்லா பிராண்ட்லேயுமே வந்து சூப்பரான கலராக பார்த்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். பத்தாவதுக்கு இதில் பார்த்தீங்கன்னா ஸ்டோனோடு தான் வரும். குட்டி குட்டி ஸ்டோன் எல்லாத்துலேயுமே இருக்கும். பார்க்கும்போது தெரியுது உங்களுக்கு, பாருங்கள், ஸ்டோன் எல்லாமே வந்துடும் நீட்டாக. ஓகே, ஸோ இதில் கலர்ஃபுல்லாக பார்த்துக்குங்க. கலர் கொஞ்சம் அக்யூரேட்டாக தெரியல, ஏன்னா நான் பார்க்குறதுக்கும் வீடியோலையும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் வருது. இது வந்து அக்யூரேட்டாக இருக்குது இந்த கலர். இது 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 இதெல்லாம் அக்யூரேட்டாக இருக்குது. இதெல்லாம் அக்யூரேட்டாக இருக்குது கலர் பார்க்குறதுக்கு. அதெல்லாம் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தெரியுது. இதை நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் வந்து வாங்கிட்டு இவனை மாற்றி கொடுத்துட்டான் அப்படின்ற மாதிரி சொல்லக்கூடாது. அதனால தான் எந்த இன்ஃபர்மேஷனையுமே கூட நான் உங்களுக்கு கிளியராக சொல்கிறேன். கலர்லாம் பாருங்களேன். இது வந்து ஃபோட்டோ வந்து கண்டிப்பாக நம்மளுடைய குரூப்பில் வந்து அப்டேட் ஆகும். குரூப் பார்த்தீங்கன்னா நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், இல்லைனா கமெண்ட்டில் கூட பாருங்கள், நான் பின் பண்ணி வச்சுருப்பேன். அதில் நீங்கள் ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் இருந்தே நம்ம எல்லா அப்டேட்டும் கொடுப்போம். அதில் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் எடுங்க. நிறைய கலெக்ஷன்ஸுமே கூட ஆர்டர் போட்டிருக்கோம். மொத்தமாகவும் கலெக்ஷன்ஸ் எடுக்க போகிறோம். லட்ச ரூபாய்க்கு மேலே அப்படியே எடுத்து போட்டு ஃபுல்லாக ஹோல்சேல் இந்த மாதிரிலாம் பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் இருக்கும்.
கூடிய சீக்கிரம் எல்லா அப்டேட்டுமே சீக்கிரம் வரும். ஓகேங்களா? ஸோ கலர் பாருங்கள், பார்க்குறதுக்கு நல்லா இருக்குங்க, சூப்பராக. இதோட அக்கிரூட் கலர் இந்த மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? சூப்பராக இருக்குது. எதுலேயுமே உருவம் கிடையாது. உருவம் உள்ளது நான் எடுக்கலை. ஆனால் கலம்கரியில் இருக்குது, வேணும்னா எடுத்துக்கலாம். பட் நம்ம எடுக்கலை. எல்லாமே நல்லா தாங்க இருக்குது, சூப்பராக இருக்குது கலர்லாம் பார்க்குறதுக்கு. இதில் பெருசாக நம்ம வேறு என்ன வியூ காட்டுறதுன்னு தெரியல. ஏன்னா அந்த சாரியை பொறுத்த வரைக்கும் மேலோட்டமாக பார்த்தாலே போதும். இந்த பேட்டர்ன் தான் பொதுவாக எல்லாருமே பார்ப்பாங்க. இதுவும் இந்த பார்டரும் அது உங்களுக்கு இதிலே தெரிஞ்சிருது அப்படின்றதுனால பெருசாக இதில் ஓப்பன் பண்ணி பார்க்க வேண்டியது இல்லை. இதெல்லாம் பாருங்களேன், ராயல் ப்ளூ கலர் சூப்பராக இருக்கா பார்க்க. ஓகே, இதையும் பாருங்கள். வீடியோ முடிஞ்ச வரைக்கும் சிம்பிளாகவே முடிச்சிருக்கேன். இந்த கலர்ஸ் எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் தான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா சொல்லுங்கள். யூனிஃபார்மாக மொத்தமாக கூட எடுத்து தரேன், நான் ரெடியாக இருக்கேன். ஸோ உங்களுக்கு வேணும்னா மட்டும் சொல்லிக்கோங்க. Okay, thank you friends.